ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा। Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் மார்கழி மாதம் பணிவான வணக்கம். ரொம்ப சிறப்பான மாதம். பக்தர்கள் பூரா பக்தியில் அலை, அந்த பக்தி கடல்ல வந்து ஆனந்தமாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலம். நேற்றைக்கு ஒருத்தர் என்னிடம் கேட்டார், ஏன் வந்து பகவான் பக்தர்களுக்கு சோதனை தர்றாரு, சாதாரண மனிதர்களுக்கு எந்த விதமான சோதனையும் கிடையாது. நிறையா பேர் மாமிசம் சாப்பிட்றாங்க, மது பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கிறார்கள், இருந்தாலும் அவங்கெல்லாம் ரொம்ப செல்வ செழிப்பாக இருக்கிறாங்க, பக்தர்களுக்கு மட்டும் ஏன் சோதனை அப்படின்னு கேட்டார். அது வந்து ஒரு தவறான நோக்கு. பக்தர்களுக்கு மட்டும் சோதனை கிடையாது. அதாவது பகவானுக்கு யார் பிரியமானவர்களோ அவர்களை வந்து பகவான் காப்பாற்றுவார். மற்றவர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது மாதிரி தெரியும், ஆனால் நிறைய பாவத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இருந்தாலும் நம்மெல்லாம் கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது. ஏன்னா நம்மளை மாதிரி ஒரு ஒரு சாதாரண பக்தர்களுக்கு பகவான் வந்து அதிகமான சோதனை எல்லாம் தரமாட்டார். நமக்கு வரக்கூடிய சோதனைகள் எப்படிப்பட்டது அப்படின்னா, பல்லு வலி, முதுகு வலி, நம்ம சொன்னால் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கேட்க மாட்டாங்க. நமக்கெல்லாம் இவ்வளவு சோதனையே தாராளம். ஆன்மீகத்திலிருந்து விட்டுட்டு போயிடும். இல்லாமல் பெரிய பெரிய பக்தர்களுக்கு உண்டான சோதனை எல்லாம் கிடையாது. இங்கே வந்து பண்டரிபுரம் நிறையா பேர் போயிருப்பீங்க. ரொம்ப பிரசித்தமான விட்டலர் கோயில் இருக்குது, பாண்டுரங்கர் கோயில். அவருக்கு வந்து கும்பாரா அப்படின்னு ஒரு பக்தர் இருந்தார். மண் குயவன், மண் மண்பானை எல்லாம் செய்து விற்று அதில் கிடைக்கக்கூடிய சிறு வருமானத்தில் வாழக்கூடியவர். இந்த மண்பானை எல்லாம் செய்து விற்றால் உடனே கோடிக்கணக்கான பணமெல்லாம் கிடைக்காது. நம்ம வந்து இப்போ விருந்தாவனத்துக்கெல்லாம் போனோம். அங்கே வந்து இந்த டீ கடையில் பால் கடையிலெல்லாம் சின்ன சின்ன அழகான மண்பானையில் டீ குடிக்கிறாங்க. நம்ம ஊர் மக்கள் எல்லாம் கழுவி அதில் பையில போட்டு வீட்டுக்கே கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி பத்து ரூபாய்க்கு டீயும் கொடுத்து மண்பானை எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப அங்கெல்லாம் இப்போவும் விலை மலிவு. ஆனால் நம்ம ஊர்லெல்லாம் மண்பானைக்கெல்லாம் நல்ல விலை. இந்த கும்பாரா என்ன செய்வார்னா, மண்பானைகளை விற்று அதில் கிடைக்கக்கூடிய சிறிய வருமானத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் பெரும் பக்தர். பணம் இல்லை, ஆனால் மனம் கொண்டு செல்வந்தர். இப்ப என்னன்னா பணம் இருக்கு, ஆனா மனம் கொண்டு எல்லாருமே ஏழைகள் தான். பெரிய மனது கிடையாது. ரொம்ப குறுகிய மனப்பான்மை, சிறிய எண்ணங்கள், பெரும் பணம். ஆனால் அந்த காலத்தில் சிறு பணம் பெருமனம். ரொம்ப நிம்மதியாக வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு பற்றுதல் குறைவு, அதனால் வலியும் குறைவு, இரத்த அழுத்தமும் குறைவு. இன்றைக்கெல்லாம் மாறி போயிடுச்சு.
இவருக்கு வந்து ஒரே அழகான மனைவி, ஒரு வயது பிள்ளை. அப்போ மனைவி சொல்கிறாங்க, இன்னைக்கு என் குழந்தைக்கு பிறந்த நம்ம குழந்தைக்கு பிறந்த நாள், நான் பக்கத்து வீட்டில் எல்லாம் போய் எல்லாரையும் அழைத்து கொண்டு வர்றேன், நம்ம வந்து விருந்து பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கலாம். உடனே கும்பாராவும் சரி போய் நீ எல்லாரையும் அழைத்துட்டு வா, குழந்தைய நீங்கள் பார்த்துக்கோங்க. சரி நான் பார்த்துக்கிறேன். மனைவி ரொம்ப ஆனந்தத்தில் ஓடி உறவினர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் எல்லாரையும் போய் அழைக்கிறாங்க, என் குழந்தைக்கு பிறந்த நாள் வாங்க வாங்கன்னு. இவர் என்ன பண்ணிட்டாரு, சரி யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி பகவானுடைய நாமத்தை ஜபம் செய்ய ஆரம்பித்தார். இந்த பண்டரிபுரத்தில் ரொம்ப அழகான பஜனை செய்வார்கள். நமக்கு வந்து சில நேரத்தில் புரியாது, ஏனென்றால் மராட்டி மொழியில்தான் அவர்கள் பஜனை இருக்கும், நமக்கு புரியாது. ஆனால் ரொம்ப அழ கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும். விட்டல விட்டல ஜெய பாண்டுரங்க விட்டலா, விட்டல விட்டல ஜெய பாண்டுரங்க விட்டலா, பாண்டுரங்க விட்டலா, பண்டரிநாதா விட்டலா. அந்த ஒரு லைன் மட்டும்தான் எனக்கு புரியும், பாக்கி ஒன்றுமே புரியாது. ஆனால் நல்லா பாடுவாங்க. இவரும் கும்பாரா என்ன செய்தார், மெய்மறந்து பகவானையே தியானம் செய்து பாட ஆரம்பித்து விட்டார். அவர் வந்து பகவானுடைய நாமத்தை ஜபம் செய்ய ஆரம்பித்தா அவர் வந்து சுற்றுப்புற சூழலெல்லாம் மறந்துடுவார். என்னை யார் கவனிக்கிறாங்க, யாராவது ஏளனம் செய்கிறார்களா, கிண்டல் செய்கிறார்களா, இதெல்லாம் மறந்துடுவார். மெய்மறந்து பாடிக்கொண்டிருந்தார். இரு கைகளை தூக்கி கொண்டு அது என்ன செஞ்சிட்டு இருந்தாருன்னா, இந்த மண்பானை செய்வதற்காக இந்த மண்ணை மிதிப்பார்கள். அந்த மண்ணை மிதிச்சு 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 அப்புறம் அந்த அதில் வந்து பானை செய்வாங்க. இவர் காலால் மண்ணை மிதித்து கொண்டு இரு கைகளையும் ஆகாயத்தில் தூக்கி கண்கள் நிறைந்து கண்களெல்லாம் அப்படியே ஈரமாயிடுச்சு. கண்ணீரை சிந்தி அழகாக பாடிக்கொண்டே இருந்தார். எல்லாமே மறந்துட்டார், அவ்வளவு பரவச நிலை. அப்போ இந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, அப்பா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி அந்த குழந்தை தவழ்ந்து வந்து அப்பாவின் காலை பிடித்து கொண்டது. சிறு குழ சிறு பிள்ளை, ஒரு வயசு கூட தான், ஒரு வயசு தான். அப்பாவின் காலை கட்டிப்பிடித்து கொண்டது. இவரும் இரு கைகளை தூக்கி கொண்டு ஆனந்த பரவச நிலையில கண்ணீர் சிந்தி கொண்டு விட்டலா விட்டலா என்று பாடிக்கொண்டே இருக்க, அந்த மண் சேற்றில் தன் பிள்ளையை போட்டு மிதித்து விட்டார்.
காலை தன் பிள்ளை பிடித்து கொண்டிருப்பது என்பது கூட அறியாமல் அந்த குழந்தையை அந்த சேத்துல போட்டு மிதிச்சு மிதிச்சு தன் பிள்ளையவே மிதித்து மிதித்து பாடி, அந்த ஒரு வயசு பிள்ளையின் உடல் எவ்வளவு எவ்வளவு வலு இருக்கும், வலிமை கிடையாது, பிஞ்சு குழந்தை, இரத்தமும் சதையும் எல்லாம் மண்ணோடு மண்ணாகிவிட்டது. போட்டு எவ்வளவோ மணி நேரம் மிதித்து மிதித்து பாடியிருக்கிறார். தெரியல, தன் தன் குழந்தையே போட்டு மிதித்து விட்டேன் என்ற உண்மை கூட அறியாமல் அவர் பாடிக்கொண்டிருந்தார். கொஞ்ச நேரம் கழித்து மனைவி வந்தாங்க. நான் எல்லாரையும் அழைச்சிட்டேன், ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் அங்கே போனேன், இவங்க இந்த வீட்டில் இப்படி சொன்னாங்க, அவங்க வருவாங்க இவங்க வருவாங்க என்றெல்லாம் ஆனந்தத்தை பங்கு வைத்து கொடுத்து பிள்ளை எங்கே என்று கேட்ட பொழுது அப்பொழுதுதான் இவரும் தேடுகிறார் பிள்ளை எங்கே என்று. இந்த கும்பார் இங்கே தானே விளையாடி கொண்டிருந்தது என்று வீட்டின் முற்றத்திலும் பின்பக்கத்திலையும் உள்ளறையிலையும் எல்லாம் தேடுறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. சிறிது நேரம் கழித்து மனைவி புரிந்து கொண்டான், அந்த மண்ணை பார்த்தா, மண்பானை செய்யக்கூடிய மண்ணை பார்த்தால் செம்மண்ணாக மாறிவிட்டது. களிமண் செம்மண்ணாக மாறிவிட்டது. உடனே கேட்குறா அந்த அம்மா, என்ன நீங்க களிமண்ணை மிதிச்சு இப்படி செம்மண்ணா மாறி இருக்கே அப்படின்னு அவர்கள் கவனித்த பொழுதுதான், தன் பிள்ளையை போட்டு தானே மிதித்து கொன்று விட்டேன். கொன்றது மட்டும் இல்லை, இரத்தமும் சதையும் மண்ணோடு மண்ணாகிவிட்டது ஓ என்று அலறுகிறார்கள் இருவரும். மனைவி கேட்குறாங்க, இதுதான் பக்தியா? இது பைத்தியக்காரத்தனம். இதை போய் பக்தி என்று சொல்லுகிறீர்களே, உங்களுக்கு இருப்பது பக்தி கிடையாது, பைத்தியக்காரத்தனம் என்று சொல்லி கணவனிடம் சண்டையிடுகிறாள், கோபப்படுகிறாள். இவரும், கிருஷ்ணா இது என்ன சோதனை, என் பிள்ளையை நானே கொன்று விட்டேனே, இது என்ன பக்தியா என்று தன்னையே தான் திட்டிக் கொள்கிறார். மனைவியை சமாதானம் ஆறுதல் படுத்துவதற்காக போய் கையை பிடிக்கும் போது அந்த அம்மா சொல்றாங்க, இனி என் வாழ்க்கையில் என் கூட பேசாதீங்க, இது நீங்க காண் நீங்க காமிச்சது வந்து காட்டுமிராண்டித்தனம், என் கூட பேசாது.
உண்மையிலேயுமே உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தால் கடவுளின் கடவுளின் பேரால் இனி வந்து என்னை வாழ்க்கையில தொடவே கூடாது என்று சபதம் செய்து விடுகிறார். அதுக்கப்புறம் என்னாச்சு, சிறு காலம் போச்சு, அந்த வலியெல்லாம் குறைந்தது. ரெண்டு பேரும் கொஞ்சம் வலி குறைந்தது. இப்பொழுது வந்து அந்த அம்மாக்கு பிள்ளை வேண்டும் என்ற ஆசை. ஆனால் கணவரிடம் சபதம் செய்து விட்டாச்சு, நீ தொடவே கூடாது என்று சொல்லி. சரி என்று சொல்லி தன் தந்தையிடம் பேசி தன் தங்கையை இரண்டாம் தாரமாக கல்யாணம் செய்து வைக்கலாம் கணவனுக்கு என்று ஆசைப்படுகிறார். சரி, அப்படியாவது ஒரு பிள்ளை இருக்கட்டுமே என்று அந்த காலத்தில் வந்து இரண்டு முறை திருமணம் செய்வது அதெல்லாம் வந்து ரொம்ப சகஜமான ஒரு காலம். அப்பாவிடம் பேசி தன் தங்கையை புரிய வைத்து தன் தங்கையை மணம் முடிக்க ஒப்புக்கோ எல்லாருமே சம்மதிக்கிறார்கள். இவரும் வேற வழி இல்லாமல் சம்மதிக்கிறார். ஆனால் அப்பா என்ன செஞ்சிட்டாரு, கல்யாணம் முடிந்து கல் திருமணம் என்று சொன்னால் தந்தையார் வந்து மகளின் கரங்களை கைகளை பிடித்து கணவனிடம் ஒப்படைப்பது கன்னிகா தானம். அதுதான் உண்மையான திருமணம். அதாவது தாலி கட்டுறது, மோதிரங்கள் அணிவது, இதெல்லாம் இந்த காலத்தில் வந்த சடங்குகள். உண்மையாக வேத காலத்தில் தாலி என்பதே கிடையாது, அது பிற்காலத்தில் வந்த சடங்கு. தாலி கட்டுவது அப்புறம் வந்தது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா தாலியும் கட்டுறாங்க, மோதிரமும் போடுறாங்க, எல்லாம் போடுறாங்க. மூணாவது நாள் கழட்டி கொடுத்துட்றாங்க, அது கூட நடக்குது. ஆனால் அந்த காலத்தில் அப்படியெல்லாம் கிடையாது. தந்தை மகளின் கையை பிடித்து அந்த மணாளனின் கையில் கொடுத்து நீரை அந்த கை மேலே ஊற்றி மூன்று முறை மாலை மாற்றி பூமாலை மாற்றிக்கொண்டால் அவர்கள் திருமணம் செய்ததாக அர்த்தம். அப்பா என்ன செஞ்சிட்டாரு, ஐயா என் இரு பொண்ணு என் இரண்டு பெண்களையும் உங்களுக்கு கட்டி கொடுத்துட்டேன், இந்த இருவரில் எந்த வேறுபாடும் பார்க்கக்கூடாது, ரெண்டு பேரை அக்காவையும் தங்கையும் ஒரே போல நடத்த வேண்டும், எந்த வேறுபாடும் நீங்க பார்க்கக்கூடாது, ஒரே மாதிரி ரெண்டு பேரையும் நடத்தி கொள்ள வேண்டும். உடனே கும்பாரா சிரித்து கொண்டு பகவானின் பேரில் நான் சத்தியம் செய்கிறேன் என்றார். அதுக்கு பொருள் என்ன? அக்காவை தொடமாட்டேன் அப்படின்னா தங்கையையும் தொடமாட்டேன் என்று பொருள். எதற்கு திருமணம் செய்து வைத்தார்களோ அந்த அர்த்தமே இல்லாமல் ஆகி போய்விட்டது. அக்காவையும் தொடமாட்டேன், இவர் என்ன மனசுல என்ன நினைச்சிட்டார், ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி நடத்த வேண்டும் இல்லையா, தங்கையையும் தொடமாட்டேன், போச்சு. அப்போ அதுலேயும் பிள்ளை பாக்கியம் கிடையாது.
அப்ப இந்த இரண்டு பெண்களுக்கும் சரியான மனக்கவலை. ஒரு நாள் உறங்கி இவர் கணவர் உறவி உறங்கிக் கொண்டிருந்த பொழுது இந்த இருவரும் போய் ரெண்டு பக்கமாக படுத்துக்கொள்கிறார்கள். இவர் தூக்கத்தில் அறியாமல் தன் கைகளை வந்து அந்த பெண்கள் மனைவிகள் மேலே போட்டுறார். உடனே இவர் எந்திரிச்சு பகவானின் பேர்ல வந்து நான் என் மனைவிகளை தொடமாட்டேன் என்று சபதம் செய்து விட்டேன், அப்படி இருக்க இவ்வளவு பெரிய பாவத்தை செய்து விட்டேனே என்று அழுது புலம்பி விட்டலா விட்டலா என்று புலம்பி மரம் அறுக்கக்கூடிய இடத்துல போய் தன் இரு கைகளையும் வைத்து அறுத்து கொள்கிறார். தன்னுடைய கையவே தானே அறுத்து கொள்கிறார். மனைவிகள் கேட்குறாங்க, இது என்ன பக்தியா இது, இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம், இப்படியெல்லாம் பக்தி செய்ய வேண்டும் என்று பகவான் கேட்டாரா, ஏன் எங்கள் வாழ்க்கையில் இவ்வளவு சோதனைகள் வருகிறது என்று அழுது புலம்புகிறார்கள். தன் பிள்ளையை தானே நாமஜபம் செய்து மிதித்து கொன்று விட்டார். ஆனா பாண்டுரங்கருக்கே தாங்க முடியாமல் தோன்றி, நான் உங்களை எந்த விதத்திலும் சோதிக்க மாட்டேன் என்று சொல்லி இறந்து போன குழந்தையை திரும்ப கொடுத்து, அந்த கும்பாராவின் கைகளை திரும்ப கொடுத்து, நீ எந்த சபதமும் போட வேண்டாம், உன் குடும்பத்துடன் ஆனந்தமாக செலவிடு என்று அனுகிரகம் செய்கிறார். எப்பெல்லாம் வாழ்க்கையில் ஒரு சோதனை நடக்குதோ நம்ம எதிர்பார்ப்பதை விட அதிகமாக அந்த சோதனை காலம் முடிந்த உடனே அருள் கிடைக்கும், அனுகிரகம் கிடைக்கும். ஆனால் நம்பிக்கை வேண்டும். நமக்கெல்லாம் இவ்வளவு பெரிய சோதனைகளெல்லாம் பக்தியில் வராது. நமக்கு சின்ன சின்ன சோதனைகள் வரும், அது சிறு காலத்திலேயே முடிந்துவிடும். பாண்டவர்கள், சீதாதேவி, குந்தி தாயார், திரௌபதி அம்மையார், அந்த மாதிரி பெரியவர்களுக்குத்தான் பெரிய சோதனைகள் வரும். பகவான் எப்பொழுதுமே பக்தர்கள் கூட நிழலாக இருக்கிறார். நம்புனவர் நம்புறவங்கெல்லாம் வந்து காப்பாற்றப்படுவார்கள். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.